வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். எதையுமே விதி அப்படின்னு சொல்லி கடந்து போயிட முடியாது கன்னிராசி அன்பர்களே. ஒரு சில இடத்துல நாமளும் காரணமாக இருக்கிறோம். எல்லாமே விதி மேலே பழியை போட்டுட்டு போயிட்டோம்னா அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே விதி காரணம்னா நம்ம உடந்தையே இல்லாத மாதிரி இருப்போம், ரொம்ப நல்லவங்களாக தெரியும். பெரும்பகுதி கன்னிராசிக்காரர்கள் வந்து எல்லாத்தையும் விதி மேலே பழி போடாதீங்க. அப்போ யார் மேலே பழி போடுறது? நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுது. காலம் உணர்த்தக்கூடிய பாடத்தை சரியாக புரிஞ்சிக்கலைங்கிறத நம்ம மேலே தான் நம்ம முதல்ல பழி போட்டுக்கணும். நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், நான் ஏதோ இந்த ஆளை நம்பியிருக்கிறேன், நான் ஏதோ செய்யக்கூடாத செஞ்சிருக்கிறேன், நான் இந்த இடத்துல இப்படி மாறி போயிருக்கலாம், இப்படி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ச சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது இதை யோசிக்க வைக்கிறதுக்காக நிவர்த்தி ஆகிறார். இப்படி ஒரு யோசனை உங்களுக்குள்ள வரும்பொழுது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை வந்து ரொம்ப பயப்படுறீங்களோ, எது உங்கள் குடும்பத்தில் நடந்துக்கவே நடக்காது, நடக்காமல் போயிடும் அப்படி நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ரொம்ப பயந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். பிரச்சனையாக வரும்னு எதிர்பார்க்குற விஷயங்கள் பிரச்சனை இல்லாமல் போகும். இதை இந்த சனி பகவான் இந்த நேரத்தில் உங்கள் மன ரீதியாகவே மாற்ற போகிறார். அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை பற்றியும் உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னரை பற்றியும் சில உண்மைகள் இந்த நேரம் தெரிய போகுது. சனி பகவான் என்ன பண்ண போகிறார்? சில உண்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். பக்கம் பக்கமாக பெரட்ட போகிறார். இப்போ எல்லாத்தையும் பிரித்து மேய போகிறார். பிரித்து மேயர்னா என்ன? எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற கொடுத்துருவார். இதை அந்த பார்ட்ஸை எல்லாம் சரியாக உண்டாக்கி சரிப்படுத்தி ஒரு வண்டியாக ஓட்ட வேண்டியது இப்போ நம்ம கடமை. இந்த கடமையை இப்போ நீங்கள் சரியாக செஞ்சே ஆகணும் கன்னி ராசிக்காரர்களே. இதுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறான்னா காலம் சப்போர்ட் பண்ணும்.
காலம்தான் சனி பகவான். சனி பகவானுடைய நோக்கமும் அதுதான். ஏன்னா என்னுடைய பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு அங்கீகாரம் பெறணும், ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, எல்லாமே விதின்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க வந்து வருத்தப்படுறாங்க அப்படின்னு சனியும் நினைக்கிறார், இந்த மணியும் நினைக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன ஆயிடுது, நம்ம ஜாதகத்தில் சில மிஸ்டேக் இருக்கும். நம்ம பிறப்புலையே பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் சனி பகவான் சில இடங்களில் நம்மளை மாற்றி யோசிக்க, அதாவது அவர் ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜாதகத்தை ஒன்ஸ் நம்ம சரியாகவும் பார்த்துக்கிட்டு இந்த சனி வக்கர நிவர்த்தியில் ஒரு புதிய திட்டத்தை போட்டுக்குங்க. என்ன திட்டம்? யாருக்கிட்ட எப்படி பழகணும், குடும்பத்தில் உள்ள உறவுகளை எப்படி புரிஞ்சுக்கணும், நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதை அவன் தெரிஞ்சுக்கணும். இப்போது உங்கள் குடும்பத்தில் உங்கள் ரொம்ப நெருங்கின உறவு, அவன் உங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். அவனை நேரடியாக டேஞ்சராக நீங்கள் பார்த்துடக்கூடாது, அவனை நீங்கள் நம்புகிற மாதிரியே நடிக்கணும். இதுதான் முதல் செய்தி. எல்லா உறவுகள்கிட்டையும் நீங்கள் ரொம்ப பாசமாக அன்பாக எப்பயுமே இருப்பீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது எல்லாம் நடிப்பாக முதல் ஸ்டேஜில் இருக்கணும். ரெண்டாவது ஸ்டேஜில் இது உண்மையாக இருக்குங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியணும், அவங்களுக்கே தெரியக்கூடாது. அப்போ தான் நீங்கள் மீண்டு வரலாம். நீங்கள் மூணாவது ஸ்டேஜில் அதை நீங்கள் வெளி காட்டிட்டீங்கன்னா அவங்க உங்களை மொட்டை அடிச்சிருவாங்க, உங்களை மங்களம் பாடிடுவாங்க. அதனால தான் நிறைய நண்பர்களால் உறவுகளால் கைவிடப்பட்டவர்கள்னு சொன்னால் கன்னிராசியை முதல்ல காட்டுறது தான் காரணம். என்ன காரணம்னா நம்ம இந்த மூணாவது ஸ்டேஜில் மிஸ் ஆயிரும். நான் அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கட்டும். கெட்டவனாக இருந்தாலும் வெளிக்காட்டாதீங்க. ஏன்னா வெளிக்காட்டுறதுனால என்ன ஆகும்னா அவன் ரொம்ப கெட்டவனாயிடுவான், உங்களை இடைஞ்சல் பண்ணுவான். நிறைய இடைஞ்சல்களை நீங்கள் சந்திப்பீங்க. அப்புறம் எதிராளியால் இந்த எதிராளிகளை வளர்த்து விட்டு வீணாக போகிறதுலேயும் கன்னிராசி முதலிடம். ஏன்னா நீங்கள் அவன் எதிரி, அந்த எதிரி என்ன பண்ணுவோம், ஓவராகவும் நீங்கள் அட்டாக் பண்ணக்கூடாது, ஒதுங்கி தான் நீங்கள் போகணும். சார் என்கிட்ட நீதி இருக்குது சார், நியாயம் இருக்குது சார், நீங்கள் கோர்ட்டுக்கே போனாலும் உங்கள் கேஸ் மட்டும் பத்து வருஷம் இழுக்கும். அது பங்காளி பிரச்சனையாக இருந்தாலும் இழுக்கும், பணப்பிரச்சனையாக இருந்தாலும் இழுக்கும். கடைசியில் நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு வாபஸ் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதே நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் படியே அவனுக்கு நீங்கள் அவனுடைய பலம் தெரியாத மாதிரி இருந்துக்கணும். அவனை டைரக்டாக எதிர்க்கக்கூடாது, ஆனால் அவங்ககிட்டேருந்து ஒதுங்கணும். அவனை வீழ்த்துவதற்கு ஒரு சக்கர வியூகம் நீங்கள் வகுக்கணும். இது தப்பு இல்லைங்களான்னு கேட்கலாம். தப்பே கிடையாது. நாலு பேர் நல்லா இருக்கணும்னா ஒரு விஷயம் செய்கிறதுல தப்பு இல்லை இல்லையா? அப்படி தானே?
நம்ம நல்லவனா கெட்டவனான்னு யாரும் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நல்லவன் கெட்டவன் மாறிக்கிட்டே இருப்பான். அதை தெரிஞ்சுங்க. பர்மனண்ட்டாக ஒருத்தவன் நல்லவனாக இருக்க முடியாது, பர்மனண்ட்டாக ஒருத்தவன் கெட்டவனாக இருக்க முடியாது. எல்லாமே சூழ்நிலை தான். பர்மனண்ட்டாக நல்லவனாக இருந்தால் அவன் பேர் இளிச்ச வாயின்னு பேர். பர்மனண்ட்டாக கெட்டவனாக இருந்தால் அவன் பேர் துரோகின்னு பேர். அதில் மக்கள் பட்டம் கொடுக்கறலாம் டக்குன்னு கொடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் எந்த பல்கலைக்கழகமும் போக வேண்டாம். ஆமாம், பட்டம்லாம் பட்டு பட்டுன்னு மக்கள் கொடுப்பாங்க. அப்புறம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளை அப்படியே முத்திரை குத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சுருவாங்க. முத்திரை குத்தி உட்கார வச்சது யாரான்னு பார்த்தா நம்ம பக்கத்தில் உள்ளவனை தான் இருப்பான். அதுக்கு தான் ஐயா இவ்வளவுதும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சனி வக்கர நிவர்த்தி நம்மளுக்கு இதெல்லாம் புரிய வைக்கும். அப்போ இன்னிலிருந்து என்னென்னா ஸ்மார்ட் திட்டங்கள், ஸ்மார்ட் நகரங்கள்லாம் கவர்மெண்ட் உருவாக்குதே. எதுனா எப்படி ஒரே வெளியில் பார்த்தீங்கன்னா குப்பை கூளம் எது இருந்தாலும் வெளியில் தெரியக்கூடாது. அதுக்கு பேர் தான் ஸ்மார்ட். அழகாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு குப்பை தெரியுமா? ஒரு தெரு ஒரு தெரு வந்து கவர்மெண்ட் நல்லா எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த தெருவில் குப்பை இருக்காது. அப்போ அதோட கழிவுகள் எங்கே போகுது அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இப்போ ஒரு ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதில் தான் நம்ம பலத்தை காட்ட போகிறோம். கன்னிராசிகள் வீழ போகிறதில்ல, எழப்போறீர்கள். சனி வக்கர நிவர்த்தி பல சூட்சமமான யோசனைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். பெஸ்ட் யோசனைகளை கொடுக்குறார். புரிஞ்சிக்கிங்க, செயல்படுத்துங்க. You are successful man and உமனாக நீங்கள் வருவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதை நட.